ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சேனல் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற உங்களுக்கு தான் இந்த வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு விஷயங்களை நீங்கள் பண்ணால் போதும், நீங்களும் சீக்கிரமாக ஒரு யூடியூபர் ஆகலாம். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு அமௌண்ட்டு நீங்களே எடுக்கலாம். என்ன அந்த அஞ்சு விஷயங்கள் வாங்க பார்க்கலாம், ரொம்ப ஷார்ட்டாக. ஃபர்ஸ்ட் வந்து கண்டென்ட். எந்த மாதிரி நீங்கள் வீடியோ போட போகிறீங்க, என்ன விஷயம் அதில் சொல்ல போகிறீங்க, அதில் வந்து கண்டென்ட் ரொம்ப முக்கியம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் வந்து ரெக்யர்மெண்ட். நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கு எந்தெந்த பொருள்லாம் தேவை, எந்தெந்த மாதிரி பொருள்லாம் நீங்கள் வாங்கணும், எந்தெந்த மாதிரி பொருள்லாம் வாங்கக்கூடாது, இது வந்து செகண்ட். ரெண்டாவது வந்து ரெக்யர்மெண்ட். மூணாவது வந்து சப்ஸ்கிரைபர்ஸ். சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எப்படி ரொம்ப ஈஸியாக எப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த மானிசேஷன் வாங்குற காலத்துக்குள்ளே எப்படி ஈஸியாக சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்கிறது, எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டால் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்க முடியும் அப்படின்னு வந்து மூணாவதாக பார்க்க போகிறோம். நாலாவது வந்து டெக்னிக்கல். டெக்னிக்கல்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா வீடியோலாம் எப்படி எடிட் பண்ணுறது, எந்த மாதிரி வீடியோஸ் எடிட் பண்ணால் எப்படிலாம் தம்ப்நெயில் வச்சா நம்மளுக்கு வந்து ஈஸியாக சப்ஸ்கிரைபர்ஸ் வருவாங்க, நம்ம வீடியோ நல்லா வியூஸ் போகும், நல்லா வைரலாக போகும், அந்த மாதிரி நாலு டெக்னிக்கல். அஞ்சு வந்து ஆட் ரெவன்யூ, மானிட்டைசேஷன். மானிட்டைசேஷன் வந்து எப்போ நம்மளுக்கு கிடைக்கும், எவ்வளோ நல்லா கிடைக்கும், இதை பற்றி தான் இந்த அஞ்சு விஷயங்களை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டென்ட்டில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ நீங்கள் ஒரு வீடியோ போட போகிறீங்கன்னா உங்களுக்கு எது வரும், உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போட ரொம்ப வசதியாக இருக்கும், எந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் உங்களால் கரெக்டாக பண்ண முடியும், தெளிவாக சொல்ல முடியும், அந்த விஷயம் உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு அது ஈஸியாக கொண்டு போக முடியும் அப்படின்னு வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். கண்டென்ட்டில் வந்துட்டு எந்த மாதிரி, அதாவது கேட்டகரி, எந்த மாதிரி கேட்டகரி நீங்கள் போட போகிறீங்க. எக்ஸாம்பிள் வந்துட்டு காமெடி வீடியோஸ் இருக்குது, அப்புறம் மூவி ரிவ்யூஸ் இருக்குது, டெக் சேனல்ஸ் இருக்குது, cooking சேனல்ஸ் இருக்குது, நியூஸ் சேனல் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் போட போகிறீங்க அப்படின்றது, உங்களுக்கு எந்த மாதிரி கேட்டகரி வரும்ன்றது வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்குது. உங்களுக்கு அதில் வந்து எது வருமோ, எது பெஸ்ட்டாக உங்களால் தெளிவாக வந்து சப்ஸ்கிரைபர் சொல்ல முடியுமோ அதை வந்து ஃபஸ்ட் நீங்கள் சூஸ் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு cooking வரும்னா cooking வீடியோ போடலாம். இல்லை வந்து YouTube பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் YouTube பற்றி வந்து இந்த டிப்ஸ்லாம் சொல்லுவாங்கல்ல, டெக் சேனல் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் YouTube tips சேனல் வந்து ரெடி பண்ணலாம்ல. நியூஸ் வந்து சேனல்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா நாட்டில் வாங்க டெய்லி நியூஸ் ரொம்ப Trending ஆன நியூஸ்லாம் போகாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உங்கள் சேனலில் சொல்லும்போது உங்களோட வீடியோஸ் நல்லா YouTube வந்து நிறைய ரெஃபர் நோட்டிஃபிகேஷன் போகும். ஸோ அது மூலியம் நிறைய உங்களுக்கு வியூஸ் வரும். அவர் மூவியில் அப்டேட், சினிமாவில் ஏதாவது புது புதுசாக ஏதாவது நியூஸ் வருதுன்னா அதை நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் சேனலில் போடுறப்ப அதனால் உங்களுக்கு நல்லா வியூஸ் வரும், Trending ஆன நியூஸ் எல்லாம் வந்துடுது. இந்த மாதிரி உங்களுக்கு எது பெஸ்ட்டாக வருமோ அதை எடுத்து பண்ணணும். அவன் சைக்கிள் ரேஸில் சைக்கிள் ரேஸில் போயிட்டு வீடியோஸ் போடுறான், அந்த மாதிரி நானும் வீடியோஸ் போடுறேன், அப்போ தான் எனக்கு அதே மாதிரி அவன் வீடியோஸ் நல்லா வியூஸ் போகுது, அப்போ தான் எனக்கு நல்லா வியூஸ் போகும்னு சொல்லிட்டு அவன் பண்ணுறான்றதை நீங்களும் எடுத்து பண்ணாதீங்க, காப்பி அடிக்காதீங்க. உங்களுக்குன்னு என்ன தனித்திறமை இருக்கோ அதை எடுத்து போடுங்க, அதை அதை நோக்கி பண்ணுங்க. அப்போ தான் வந்து அதை நீங்கள் கிளியராக சொல்ல முடியும், அப்போ தான் அவங்க மற்றவங்களுக்கு புரியும். அவங்க பண்ணுறாங்க வியூஸ் வருதுன்னு காப்பி அடிச்சுன்னா உங்களுக்கு வராத ஒன்று எடுத்து போடும்போது உங்களுக்கு வியூஸ் வராது.
நீங்கள் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நல்லா தெளிவாக புரியணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், கிளியராக இருக்கணும். இந்த வீ இந்த சேனல் போனால் இந்த Trending ஆன நியூஸ் எல்லாம் இங்கே இருக்கும், இதை பற்றி தான் சொல்லுவாங்க, நல்லா தெளிவாக இருக்கும், புரியும், நல்லா புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு நம்பிக்கை நீங்கள் கொடுக்கணும். அப்படி ஒரு நம்பிக்கை நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ரெகுலராக உங்களே கண்டினியூவாக தேடி உங்களோட சேனல்ஸ்க்கு வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இவ்வளோ நேரம் வந்து கண்டென்ட்டில் வந்து எந்த மாதிரி கேட்டகரியில் போட்டால் உங்களுக்கு நல்லா வியூஸ் கிடைக்கும், நல்லா சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்து வந்து செகண்ட் வந்து ரெக்குயர்மெண்ட்ஸ். ரெக்குயர்மெண்ட்ஸில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண டைட்டில் செலக்ட் பண்ணிட்டோம், கண்டென்ட் எடுத்துட்டோம், கண்டென்ட் எந்த மாதிரி வீடியோ போடணும்னு சொல்லிட்டு கண்டென்ட் ரெடி பண்ணிட்டோம். அதை வீடியோ எடுக்கவும் நம்ம இருக்கிறோம். அது வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஃபோன் தேவை. அது வந்து ரொம்ப காஸ்ட்லியான ஃபோனாக இருக்கணும்னாலாம் அவசியம் கிடையாது. மினிமம் ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ஒரு டென் தௌசண்ட்குள்ளே ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் நல்ல ஒரு கேமரா குவாலிட்டி இருக்கிற ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தால் போதும். ரொம்ப காஸ்ட்லியான ஃபோனெலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை வந்து நீங்கள் ஃபோனில் இப்போ இருக்க எல்லாருமே ஃபோனில் தான் மேக்ஸிமம் எல்லாமே வீடியோ ஷூட் பண்ணுறாங்க. ஒரு ஃபோன் இருந்தால் போதும், நம்ம இருந்தால் போதும். மைக்கு, அப்புறம் இந்த ரிங் லைட், இதெல்லாம் வந்து இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பெருசாக இன்வெஸ்ட் பண்ணி ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம். உங்கள் கையில் இருக்க ஒரு ஃபோனை வச்சு நீங்கள் வீடியோஸ் எடுங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக YouTube இல் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி மைக்கு, ரிங் லைட் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். என்ன சொல்கிறேன்னா உங்களுக்கு வந்து புதுசாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறப்போ நிறைய காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். ஸோ எடுத்தது நீங்கள் பெருசாக ஒரு அமௌண்ட் போட்டு இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அது போகலைன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வந்து வீடியோ நார்மல் ஃபோன்லேயே வீடியோ குவாலிட்டி நல்லா தான் இருக்கும். ஸோ நார்மல் ஃபோன்லேயே வீடியோ ஷூட் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் என்னென்னா நீங்கள் கொடுக்குற கண்டென்ட் நீங்கள் கொடுக்குற கண்டென்ட் நல்லா இருந்தாலே போதும். அண்டு வந்து நீங்கள் கொடுக்குற அவங்க அந்த நீங்கள் கொடுக்குற அந்த கண்டென்ட்டை வந்து நீங்கள் எப்படி வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணுறீங்க, நீங்கள் எப்படி அதை பேசி அவங்கள்ட்ட கொண்டு போகிறீங்க அப்படின்றது அது ரொம்ப முக்கியம். இது இருந்தாலே வந்துட்டு உங்களுக்கு வீடியோ வந்து சக்ஸஸ் ஆகும். அடுத்து மூணு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி கொண்டுட்டு வர்றது அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸை வந்து ஷார்ட் வீடியோ போட்டால் வந்து சீக்கிரமாக சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்க முடியுமா, இல்லை லாங் வீடியோஸ் போட்டால் சப்ஸ்கிரைபர்ஸ் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, லாங் வீடியோஸ் shortsvideos அப்படின்றத விட நீங்கள் கொடுக்குற கண்டென்ட் ரொம்ப மொக்கையாக இருந்தால் கூட அதை நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, உங்கள் உங்களோட தம்ப்நெயில் எப்படி இருக்குது, நீங்கள் சொல்கிற விதம் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் வந்துட்டு உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது ஒரு வீடியோவில் நீங்கள் வந்து சொல்ல வரீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டென் டு டுவெண்ட்டி, அதாவது பத்துலேருந்து இருபது செகண்ட்குள்ளே நீங்கள் அந்த விஷயத்தை வந்து சொல்லிடுங்க. ஷார்ட்டாக சொல்லுங்கள், ஃபுல்லாக சொல்லாமல் இதை பற்றி தான் பேச போகிறோம், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கன்னு ஷார்ட்டாக சொல்லுங்கள். ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயம் நாங்கள் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும் போது ஸோ அவங்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பாங்க. இது ரொம்ப முக்கியம்.
அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்படிலாம் பண்ணிடாதீங்க, இப்படி பண்ணினா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவில் சொல்லி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஷார்ட் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு பார்க்கணுன்ற ஒரு இது வந்து ஏற்படுத்துவாங்க. அப்படி என்ன இருக்குது, என்னதை பண்ணக்கூடாது, என்ன ப எப்படி பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்கிற ஹைப் ஏற்படுத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் டைட்டில் கொடுக்கணும். உங்களோட ஸ்கிரிப்டை வந்து அந்த மாதிரி இருக்கணும், உங்களோட கண்டென்ட் அந்த மாதிரி இருக்கணும், நீங்கள் கொடுக்குற ப்ரெசன்டேஷன் வந்து அந்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி தான் வந்து கிளிக் பண்ணி பார்ப்பாங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வருவாங்க. லாங் வீடியோ இருந்தாலும் சரி, ஷார்ட் வீடியோ இருந்தாலும் சரி, நீங்கள் சொல்லும் போதே அவங்களுக்கு கிளியராக தெளிவாக புரியணும். இவங்களுக்கு போனால் இந்த விஷயம் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கும், இவங்க வந்து கிளியராக சொல்லுவாங்க, அது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, இவங்க சேனலில் போனால் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் மட்டும்தான் போடுவாங்க அப்படின்னு நீங்கள் கொடுக்குற ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். லாங் வீடியோஸ்க்கு வந்து காம்படிஷன் வந்து ஜாஸ்தி. உங்களுக்கு வந்து ஷார்ட் வீடியோ வந்து சீக்கிரமாக ரீச் ஆகும், சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கிடைக்குவாங்க. லாங் வீடியோஸ் வந்து ரீச் பண்ணலாம், பட் நீங்கள் கொடுக்குற கண்டென்ட்டை பொறுத்து தான் வந்து நீங்கள் எப்படி ரீச் பண்ண போகிறீங்க அப்படின்னு வந்து லாங் வீடியோஸில் இருக்குது. ரெண்டு வீடியோவுமே பட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கண்டென்ட் ரெடி பண்ணியாச்சு, செகண்ட் ரெக்குயர்மெண்ட்ஸ் என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்தாச்சு, மூணு சப்ஸ்கிரைபர்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தாச்சு, நாலு வந்து டெக்னிக்கல். டெக்னிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்க, டைட்டில் வச்சுட்டீங்க, வீடியோ எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்துட்டீங்க, நல்ல கண்டென்ட் எடுத்தீங்க, ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டீங்க, வீடியோவும் நீங்கள் எடுக்கவும் நீங்கள் இருக்கிறீங்க. இப்போ டெக்னிக்கல் டெக்னிக்கல் பார்த்தீங்கன்னா எடிட்டிங். ஒரு வீடியோவை அப்படியே எடுத்து அப்படியே அப்லோட் பண்ண முடியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நானே இந்த வீடியோ எடுக்கிறா கூட நான் அந்த வீடியோ எடுக்கும்போது சின்ன சின்ன சொதப்பல்லாம் இருக்குமே, அதை அப்படியே அப்லோட் பண்ணால் அது நல்லா இருக்காது இல்லையா? ஸோ வந்துட்டு அந்த வீடியோ போய் எடிட் பண்ணணும். எடிட் பண்ணும்போது அந்த சின்ன சின்ன சொதப்பல் அது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு எந்தெந்த இடத்த மியூசிக் ஆட் பண்ணணும், எந்தெந்த இடத்த ஏதாவது ஸ்டிக்கர்ஸ் ஆட் பண்ணணும், ஸோ இது எல்லாமே பார்க்கணும். ஏதாவது இமேஜஸ் நான் இப்போ ஏதாவது வேறு ஏதாவது நேச்சுரல்ஸ் பற்றி சொல்கிறேன்னா அதுக்கான இமேஜஸ் எதனா ஆட் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி அதுக்கான இமேஜஸ் எதனா ஆட் பண்ணுறது, இந்த ஒர்க்லாம் பார்க்கணும் இந்த ஒர்க்லாம் பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வீடியோஸ் வந்து கிளிக் பண்ணி பார்க்குறதே பார்த்தீங்கன்னா அந்த தம்ப்நெயிலில் பார்க்கும்போது அதில் இருக்க டைட்டிலை பார்க்கும்போதே இந்த வீடியோக்குள்ளே நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குன்னு அவங்க கிளிக் பண்ணிட்டு உள்ளே வரணும். ஸோ தம்ப்நெயில் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கணும், தம்ப்நெயில் முக்கியம். அடுத்து அப்லோட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி டைட்டில் கொடுக்க போகிறீங்க, என்ன மாதிரி ஹேஷ்டேக் கொடுக்க போகிறீங்க, என்ன மாதிரி கீவேர்ட்ஸ் கொடுக்க போகிறீங்க, இது ரொம்ப முக்கியம். இப்போ நிறைய YouTube லேயே வந்து நிறைய மாதிரி சர்ச் பண்ணி நிறைய செக் பண்ணி போடுறாங்க. அந்த மாதிரி YouTube ல கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்து போடலாம். இப்போ Trending இல் இருக்க எந்த மாதிரி டாப்பிக்கில் வீடியோஸ் போட்டால் நீங்கள் போகும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி டாபிக் எடுத்து சர்ச் பண்ணி எடுங்க. அதுக்கேற்ற மாதிரி கண்டென்ட் ரெடி பண்ணி நல்லா போடுங்க. உங்களுக்கு வர கேட்டகரியில் ரெடி பண்ணி போடுங்க.
அடுத்து அஞ்சாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ரெவென்யூ மானிட்டைசேஷன். YouTube start பண்ணுற எல்லாருமே வந்து நான் சேவை செய்யணும், எனக்கு காசு பணம்லாம் தேவையில்லை அப்படின்லாம் வந்து யாருமே ஸ்டார்ட் பண்ணுறது. அப்படியே ஸ்டார்ட் பண்ணாலும் நூற்றில் ஒரு பத்து பேர் தான் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. மீதி நைன்ட்டி பர்சன்ட் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். யூடியூப்லேருந்து ஏதாவது கொஞ்சமாக ரெவன்யூ எடுக்க முடியுமா, காசு பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு நினச்சா வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோம். அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் ஆகணும்னா என்னென்ன ப்ராசஸ் ஃபஸ்ட்டில் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டைசேஷன் வரணும்னா குறைஞ்சது உங்ககிட்ட ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் மட்டும் எனக்கு காசு வந்துடுமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. ஐநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கணும். லாஸ்ட்டு இந்த மூணு மாதத்தில் தொண்ணூறு நாளைக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லாங் வீடியோஸ் போட்டுருக்கணும் ஒன்று. அது இல்லைனா த்ரீ தௌசண்ட் வாட்சர்ஸ் எடுத்துருக்கணும், த்ரீ மில்லியன் வியூஸ் எடுத்துருக்கணும் ரெண்டு. இதே வந்து பார்த்தீங்கன்னா என்னால் த்ரீ தௌசண்ட் வாட்சர்ஸ் எடுக்க முடியாது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் shorts வீடியோஸ் வந்து ரொம்ப சீக்கிரமாக ரீச் ஆகும். shorts வீடியோஸ் நல்ல வீடியோஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து த்ரீ மில்லியன் நீங்கள் சீக்கிரமாக ரீச் பண்ணலாம். இல்லை எனக்கு அதுவுமே எனக்கு கஷ்டம், shorts வீடியோஸும் சரியாக போகல, நான் லாங் வீடியோஸ் எனக்கு நல்ல என்கிட்ட நல்ல கண்டென்ட் இருக்குது, அப்புறம் நான் லாங் வீடியோஸை ட்ரை பண்ணேன்னா ஒரு five minutes five minutes video நீங்கள் நல்ல நல்ல கண்டென்ட் கொடுத்தா ஒரே வீடியோவில் கூட one lakh views two lakhs வியூஸ்லாம் வரும். ஸோ நீங்கள் அப்படி கூட ஈஸியாக வந்து த்ரீ தௌசண்ட் வாட்சர்ஸ் வந்து ரீச் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் வாட்சர்ஸ், ஆயிரம் subscriber four thousand watchers இதுவுமே இருக்குது. நீங்கள் இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஆட் ரெவென்யூ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோஸ்க்கு வேறு மாதிரியும் கேல்குலேட் பண்ணுவாங்க, shorts வீடியோஸ்க்கு வேறு மாதிரி ரெவென்யூ கேல்குலேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களோட கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி வந்து ரெவென்யூ அது வேறு மாதிரி கேல்குலேட் பண்ணுவாங்க. நீங்கள் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா காமெடி வீடியோஸ் போடுறீங்கன்னா அதுக்கு வே வேறு மாதிரி ரெவென்யூஸ் வரும். இதே நியூஸ் சேனல், ஃபினான்ஸ் சேனல்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு வேறு மாதிரி, அந்த கேட்டகரிக்கு வேறு மாதிரி வந்து ஆட் ரெவென்யூஸ் வரும். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து உங்கள் வீடியோவை எந்த அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக உங்கள் வீடியோ பார்க்குறாங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு வந்து ரெவென்யூ கிடைக்கும். YouTube ஒரு YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னா இந்த அஞ்சு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். நீங்கள் ஈஸியாக வந்து சூப்பராக வந்து இந்த சேனல் வந்து அச்சீவ் பண்ணலாம். நீங்களும் ஒரு யூடியூபர் ஆகலாம். இவ்வளோ நேரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. பாய்.